இந்தியாவிலே ஒரு எம்எல்ஏ மேல ஒரு செருப்பு வீசின சம்பவம் இன்னைக்கு வந்து ரொம்ப வைரலாக பேசப்பட்டுட்டு வருது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது Gujarat தில் ஒரு ஆம் ஆத்மியோட எம்எல்ஏ வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் நேற்று பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த பொதுக்கூட்டத்தில் திடீர்னு வந்த ஒருத்தர் வந்து ஒரு ஷூவை எடுத்து டக்குன்னு அந்த மேடம் மேல அவர் மேல வீசியிருக்காரு. இந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாகவே போயிட்டு இருக்கு நாடு முழுக்க. இந்த வீடியோக்காக ஆம் ஆத்மியோட ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் தன்னோட கண்டனத்தை பதிவிட்டு இருக்காரு. இது ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது தான் ஒரு சின்ன சம்பவம் அப்படிங்கிறது ஒரு முன்னோ ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த ஒரு சம்பவத்தையும் ஒரு குறிப்பிட்டு சொல்றாங்க. முதல்ல நேற்று என்ன நடந்தது அப்படின்னா, Gujarat தில் ஒரு ஆம் ஆத்மி எம்எல்ஏ, அவரோட பேர் வந்து Gopal Italia, அதாவது விசாவதர் தொகுதியோட எம்எல்ஏ, அவர் வந்து ஜாம்நகர்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருந்திருக்காரு. அப்ப வந்து ஒரு அங்க வந்த ஒரு காங்கிரஸ் தொண்டர் வந்து ஒரு ஷூ எடுத்து அவர் மேல டக்குன்னு வீசியிருக்காரு. இவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு. அதாவது அப்போது பாஜக அரசுல இருந்த உள்துறை அமைச்சராக இருந்த pradip sinhh jadeja அவர் மேல வந்து இந்த Gopal Italia அப்படிங்கிற வந்து செருப்பு தூக்கி வீசினாரு. அதை வந்து என்னுடைய தலைவர் மேல அந்த செருப்பு தூக்கி வீசின சம்பவம் எனக்கு இன்னும் கூட ஒரு ஹாண்டிங்கா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு நான் பழி வாங்குறதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி செருப்பை தூக்கி வீசினேன் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்திருக்காரு. ஸோ இது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டதுக்கு அப்புறமாக இந்த Gopal Italia அப்படிங்கிறவர் வந்து அவரை மன்னிச்சு விட்டுருவோம், நான் வந்து அவர் மேல எந்தவித வழக்கையும் தொடுக்க விரும்பல, அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் கூட போட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்கு. நாங்க வந்து தொடர்ந்து அங்க ஆள்ற பாஜகவோட அரசை நாங்க விமர்சிச்சுட்டு வரோம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து பாஜக கவர்மெண்ட் மட்டும் தான் இங்க ஆட்சியில் இருக்கு. இங்க அதிகமான ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளும் மற்றும் ஏகப்பட்ட கவர்மெண்டோட பாலிசியில நிறைய ஃபெயிலியர்ஸும் நடந்திருக்கு. இவ்வளவு குற்றச்சாட்டுகளும் இவ்வளவு தாக்குதல்களையும் நாங்கள் வந்து பாஜக மேலதான் திணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு வந்து ஒரு காங்கிரஸ் தொண்டர் வந்து ஒரு கொதிச்செடுத்து போறாரு. இப்பவே தெரியுதா பாஜகவுக்கும் காங்கிரஸ்க்கும் ஒரு நட்பு அப்படிங்கிறது இருக்கு. வெளியே தான் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. எங்க இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கும் போதே நாங்க வந்து ஒரு பார்ட்டியா பெரிய கட்சியை எமர்ஜ் ஆயிருவோம் அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் ஆம் ஆத்மி கட்சியும் அவங்களோட தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் அதே தான் சொல்றாங்க. மேலும் இதை பத்தி கருத்து சொன்னா Gujarat மாநிலத்தோட காங்கிரஸ் தலைவர் வந்து எங்களுக்கும் இவருக்கும் வந்து எந்த சம்பந்தமும் இல்லை, இவர் செஞ்சது வந்து ஒரு கட்சியோட செய்கையை வந்து நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. அது மட்டும் இல்லாம யாருக்காவது ஆம் ஆத்மி மேலேயோ இல்லை வேற கட்சிகள் மீதும் கோபம் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு நல்ல ஒரு போரா போராட்ட விதமாக வெளிப்படுத்தணும். இந்த மாதிரியான வன்முறையில நம்ம ஈடுபடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதத்தையும் நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட அந்த தொண்டரை வந்து காங்கிரஸ் வந்து எங்களுக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் இதுக்கு வந்து வன்முறை எந்த அளவுக்கும் தீர்வாகாது அப்படிங்கிறது அது ரொம்ப பரவலான ஒரு கருத்தா இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இதை பத்தி Gujarat தில் பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஆம் ஆத்மி வந்து ரொம்ப பேசுறதால காங்கிரஸ் வந்து அவங்க மேல அந்த ஷூ எடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க, இல்ல அவங்க வந்து அந்த ஷூ எடுத்து அடிச்சதுனால நாங்க என்ன பண்ண முடியும், இது வந்து அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இருக்கிற பிரச்சனை, இதுக்கு எங்களை வந்து எதுவும் குறை சொல்லாதீங்க, அண்ட் எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மறைமுகமான ஒரு கூட்டணி இருக்கு அப்படின்னு ஆம் ஆத்மி சொல்றதை கேட்க முடியுது. அதுக்கும் எங்களுக்கும் கூட எந்த சம்மந்தமும் இல்லை. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட்டை கொடுத்துட்டு இருக்கோம். அதோடைய வெளிப்பாடு தான் Gujarat மாடல் கவர்மெண்ட் அப்படின்னு இந்தியா முழுக்க அறியப்பட்டது. பிளஸ் இங்க இருக்க எல்லா டேட்டாவிலையும் இந்தியாவில் எந்த டேட்டா எடுத்துக்கிட்டிங்கனாலும் நாங்கள் வந்து ஒரு ஒன் ஆஃப் the top ஃபைவ்ல இருக்கோம், அதனால இங்கே ஒரு நல்ல அரசாங்கத்தை தான் நாங்கள் கொடுத்துட்டு வரோம் அப்படின்றது பாஜகவோட ஒரு வாதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆம் ஆத்மியில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்தியாவில் ஒரு பிரதான கட்சியாக இருந்துட்டு இருக்கோம். ஏற்கனவே டெல்லியிலையும் பஞ்சாப்லையும் ஆட்சியில் இருந்தோம், இப்போ வந்து பஞ்சாப்ல ஆட்சியில் இருந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து எல்லா மாநிலத்திலையும் எங்களோட எம்எல்ஏக்கள் அப்படிங்கிறது வளர்ந்துக்கிட்டே வராங்க, அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது வளர்ந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு பயத்தில் தான் மற்ற இரண்டு கட்சியாக இருக்கிற காங்கிரஸும் பாஜக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புதிய போட்டியாளர் அப்படிங்கிற கோபம் வந்து எங்கள் மேலே இருக்கு அவங்களுக்கு. ஸோ இதனால தான் அவங்க வந்து ரொம்ப கொதித்தெழுறாங்க. எங்களோட வளர்ச்சி இன்னும் வீரியமாக இருக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு எங்களை அழுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் வளருவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பாஜக மற்றும் காங்கிரஸ் செய்கிற தவ தவறுகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து வெளிக்கொண்டு வந்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு நீங்கள் எங்கள் மேலே கோவத்தை காமிச்சிங்கன்னா நாங்கள் இன்னும் கூட அந்த ஒர்க்கை வந்து இன்னும் வீரியமாக செய்வோம். நீங்கள் வந்து எங்கள் மேலே குற்றம் சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போய் ஒழுங்காக வேலையை பாருங்கள். கவர்மெண்ட்டு வந்து ஒரு மக்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை வந்து இன்னும் நல்லா செஞ்சு கொடுங்க, அப்போ தான் ஆம் ஆத்மி வந்து உங்கள் மேலே குற்றம் சொல்கிறதை நிப்பாட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ Gujarat தில் ஒரு MLA மேலேயே ஒரு காலனி எடுத்து வீசின சம்பவம் அப்படிங்கிறது ரொம்ப பயிர் வைரலாக பரவிட்டு இருக்க நிலையில இந்த சம்பவம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.